நேர்களே, இந்தியாவையே அசைத்து பார்த்த nirpaya வழக்கு கடந்த எட்டு மாதங்களில் கடந்து வந்த பாதையை இந்த நேரத்தில் சற்றே திரும்பி பார்ப்பது பொருத்தமாக இருக்கும்.
கடந்த ஆண்டு டிசம்பர் பதினாறாம் தேதி நள்ளிரவில் தனது ஆண் நண்பருடன் டெல்லி நகரத்தில் தனியார் பேருந்தில் பயணம் செய்தார் இருபத்து மூன்று வயது மருத்துவ மாணவி. பேருந்து ஓடிக்கொண்டிருக்கும் போதே பேருந்து ஓட்டுநர் உட்பட ஆறு கொடியவர்கள் மருத்துவ மாணவி மீது பாலியல் வன்புணர்வில் ஈடுபட்டனர். அந்த மாணவியின் ஆண் நண்பரை அடித்து காயப்படுத்தி சாலையில் வீசி எறிந்தனர். ஆறு கொடியவர்களும் மாணவியின் கற்பை சூறையாடிய பின்பு அவளை டெல்லி நகர சாலையோரம் வீசிவிட்டு பேருந்தில் தப்பி ஓடிவிட்டனர். சாலை ஓரத்தில் உயிருக்கு போராடியபடி கிடந்த மாணவி மற்றும் அவரது ஆண் நண்பரை காவல்துறையினர் மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தனர். அந்த மாணவியின் பெயரை வெளியிடக்கூடாது என்பதால் அவரை nirpaya என்று ஊடகங்கள் பெயர் சுட்டி அழைத்தன. தீவிர மருத்துவ சிகிச்சையில் மாணவியின் ஆண் நண்பர் உயிர் பிழைத்துக் கொண்டாலும் பரிதாபத்துக்குரிய மாணவி சிங்கப்பூர் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி இறந்துவிட்டார். இந்திய திருநாட்டுக்கே அவமானமாக நடந்துள்ள இந்த சம்பவம் பற்றி தீவிர விசாரணை மேற்கொண்ட காவல்துறை அதிகாரிகள் பதினேழு வயது சிறுவன் மற்றும் பேருந்து ஓட்டுநர் ராம்சிங், அவரது சகோதரன் முகேஷ், அக்ஷய் தாக்கூர், வினய் சர்மா, பவன் குப்தா ஆகிய ஆறு பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் நிறுத்தினார்கள். இதில் பதினேழு வயது சிறுவன் தனியாக சிறுவர் பாதுகாப்பு இல்லத்தில் அடைக்கப்பட்டார். மற்றவர்கள் டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டனர். இதில் ஓட்டுநர் ராம்சிங் சிறையில் தூக்கு போட்ட நிலையில் இறந்து கிடந்தார். மற்றொரு குற்றவாளியான முகேஷ் சக கைதிகளால் தாக்கப்பட்டு உயிர் பிழைத்துக் கொண்டார். இந்த நிலையில்தான் சிறுவன் மீதான வழக்கு விசாரணை சிறுவர் நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி பாலியல் வன்கொடுமை மற்றும் கொலை சம்பவம் உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் சிறுவனுக்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனை விதிப்பதாகவும் அறிவித்தார். மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள சிறுவன் இதுவரை எட்டு மாதங்கள் சிறையில் இருந்திருப்பதால் இன்னும் இரண்டு ஆண்டுகள் நான்கு மாதம் சிறுவர் சீர்திருத்தச் சாலையில் தண்டனை அனுபவிக்க வேண்டும். இந்த வழக்கில் குற்றவாளிகள் நான்கு பேருக்கும் இன்று தூக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. சத்தியம் தொலைக்காட்சிக்காக செய்திக்குழுவுடன் சுதந்திரராஜன்.